Hello guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazi vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் சால்னா தான் பார்க்க போகிறோம். இந்த சால்னா வந்து மாங்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு செய்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து இதுக்கு 1/2 கிலோ மட்டன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா குக்கரில் வந்து ஆயில் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் 3 வெங்காயம் வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி வந்து 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வந்து இதில் வந்து கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் வந்து இது கூட நல்லா வந்து இந்த ஆயிலே வந்து நல்லா இதாகி வரணும். அதுக்கப்புறமா மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏதாப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பண்ணதுக்கப்புறமா வந்து கறியை வந்து நம்ம வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம் வேகிற அளவு. அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணி ஒரு விசில் வந்து போட்டுக்கலாம். அதையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா கத்திரிக்காய் அடுத்தது வந்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டு ஒரு விசில் விட்டுக்கோங்க. முருங்கைக்காய் வந்து வீட்டில் இல்லை, முருங்கைக்காய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதில் வந்து மாங்காய் வந்து ஆட் பண்ணலாம். இதோட மெயின் இதே தான். மாங்காய் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து விசில் போட தேவையில்லை. மாங்காய் வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம இதில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து நான் அரை மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா வந்து கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த மட்டன் சால்னா வந்து ரெடி. இதை வந்து வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. அஸ்ஸலாமு அலைக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.